முப்பத்தாறு லட்சம் ரூபா விடுங்க. ஏழு சென்ட் இடத்துல வந்தால் போனால் தங்குறதுக்கு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி ஒரு சூப்பரான வீடு உங்களுக்கு வாங்கி தர்றேங்க. இது வந்து முதல் வீடுங்க. இதை ஒட்டியே வடக்கால அப்படியே ரெண்டாவதுங்க. கிழக்கு வாசல் வீடுங்க. முன்னாடி வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா போர்ட்டிகோ. இது வந்து காங்கிரீட்டில் கட்டினதுங்க. சமையல் ரூமுக்கு போகிறதுக்கு இந்த இடத்துல வழித்தடமும் இருக்குது. வீட்டை சுற்றியுமே வந்து காம்பவுண்ட் கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்கு முன்னாடி பஞ்சாயத்து ரோடு வந்தீங்கன்னா அப்படியே நேராக வீட்டுக்குள்ளே போய் கார் கொண்டு போய் நிறுத்திக்கலாம். ஏரியா வந்து அமைதியான ஏரியா, தென்னந்தோப்பு போட்டுன மாதிரி நல்ல ஒரு பின் ட்ராப் சைலண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு ஏரியாங்க இது வந்துட்டு. இந்த வீட்டுக்குள்ள மொத்தம் மூணு பெட்ரூமுங்க. எல்லாத்தையும் காட்டுற பாருங்க. நிறைய பேருக்கு இந்த டைல்ஸ்னாலே சேராது. அதனால் அந்த காலத்தில் டைல்ஸே பெருசாக ஓட்ட மாட்டாங்க. ஃபுல்லாமே சிமெண்ட் தரதா. கால் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. இந்த மாதிரி சிமெண்ட் தரையில் நடக்கிறவங்களுக்கு முப்பத்தாறுக்கு பத்து சைஸில் ஒரு பெரிய ஹாலுக்கு நல்லா லென்த்தாக சோபாவெல்லாம் போட்டு அப்படியே டிவியெல்லாம் மாட்டி அப்படியே படம் பார்க்குற சும்மா ஜம்முன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஹாலுக்குள்ளே இந்த இடத்துல ஒரு ஷோகேஸு, சிமெண்ட் ஷீட்டு தான். ஆனால் வந்துட்டு ரூஃபிங் வந்து பண்ணிட்டாங்க பாருங்க, உங்களுக்கு ஃபால் சீலிங் பண்ணிட்டாங்க. இது வந்து முதல் பெட்ரூமுங்க. இது வந்து ரெண்டாவது பெட்ரூமுங்க. மேலே வந்து அட்டாளி பழைய அடிச்சது. அந்த காலத்தில் ஓடு ஓட்டிருப்பாங்கல்ல, அட்டாளி பழைய அடிச்சிருப்பாங்கல்ல, அதே மாதிரி தான் இதுவும் வந்துட்டு அந்த காலத்து வீடுகள் அப்படித்தான் இருக்கு பூராமே. ஜன்னல் கதவெல்லாம் இன்னுமே வந்து மெயின்டைன் பண்ணி பக்காவாக வச்சுட்டு இருக்கிறாங்க பூராத்தையுமே. இப்போ நம்ம பார்க்க போகிறது மூணாவது பெட்ரூமுங்க. இது நல்ல பெரிய சைஸ் தான், மாஸ்டர் பெட்ரூம் மாதிரி இருக்குது. அப்படியே இந்த மூணாவது பெட்ரூம்லேருந்து வெளியில் அப்படியே வந்து கதவுலேயே வெளியே போய்க்கலாங்க நீங்கள். இதோட சைஸ் வந்து பதினேழுக்கு பத்துங்க. ஹால்லேருந்து நேராக உள்ள போனோம்னா பார்த்துக்கோங்க, பெரிய சைஸில் வந்து டைனிங் ரூமு. ஏனா வானமெல்லாம் போகிற அடுக்கி வச்சுக்கலாமாக்கு. கிச்சனுக்கு முன்னாடி இதில் வாஷ் பேசினு. அப்படியே நேராக போனோம்னா கிச்சனு. இங்கே பார்த்துக்கோங்க, இன்னுமே வந்துட்டு எப்படி வச்சுருக்காங்கிறத. அப்படியே வந்து போகக்கூடலாம் போட்டு அந்த காலத்து இப்படி தான் இருக்கு போகிறாமே. இருபது வருஷமானாலும் செவுரு எப்படி இருக்குது, ஒத்த வெடிப்பும் கூட கிடையாது, சும்மா பக்காவாக இருக்குது. அப்படியே இந்த வழக்கம்பி முதற்கொண்டு எல்லாம் பாருங்க எப்படி இருக்குது நின்று வந்துட்டு எல்லாம் ரீசெண்டாக மாற்றிருக்கிறாங்க பூராத்தையுமே. இந்த மூணாவது பெட்ரூமில் இந்த நேராக வெளியில் வந்தோம்னா அப்படியே பாருங்க ஓப்பன் ஸ்பேஸ்க்கு வந்துடலாம். அந்த காரை கொண்டு வந்து அப்படியே கேட் சொன்னல, இங்கே வந்து நிறுத்திக்கலாம். வீட்டுக்கு முன்னாடி பார்த்துக்கோங்க, மரமெல்லாம் வச்சுருக்காங்க, பூச்செடி எல்லாமே வந்துட்டு அப்படியே காரை கொண்டு வந்து உள்ளதுக்கு கார் செட்டும் போட்டு வச்சாச்சு. அதுக்கு வந்து ஆங்கிள் போட்டது சிமெண்ட் ஷீட்டு. இதெல்லாம் உங்கள் செட்டு போடனாலே உங்களுக்கு தெரியுமில்ல, இதெல்லாம் ஒரு லட்சம் எல்லாம் போட முடியாது இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்துக்கு. இது வந்து உங்களுக்கு ஸ்டோர் ரூம். இந்த இடத்துல ஏதாவது பொருட்கள் ஏதாவது வைக்கணும் அப்படின்னா ஸ்டோர் ரூம் மாதிரி வச்சுக்கலாம். இது வந்து ஓடு போட்டது, ஓடு இன்னுமே நல்லா இருக்குது, மரங்கள் ஊறாமே. பக்கத்தாடியே வந்துட்டு இந்தியன் டைப்பில் டாய்லெட் ஒன்று கொடுத்து வச்சுருக்காங்க. அந்த டாய்லெட்டுக்கு செப்டிக் டேங்க் தனியாக வச்சுருக்காங்க. அதுக்கு வந்து தனியாக ஏரெல்லாம் விட்டு வச்சுருக்காங்க பாருங்க. வாஷிங் மிஷின் வைக்கிற இடம் இது வந்து. அந்த இந்தியன் டைப் பாத்ரூம் ஒட்டியே வந்து இந்த இடத்துல பாருங்க ஒரு ஓப்பன் ஸ்பேஸில் வந்து இங்கேயும் ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. இது வந்து வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டு. இது வந்து ஒரு பெரிய சைஸில் கொடுத்துருக்காங்க பார்த்துக்கோங்க. அப்படியே வந்து உள்ள எல்லாமே டைல்ஸ் எல்லாம் ஒட்டி இதுக்கு தண்ணி அடுப்பும் வச்சுருக்காங்க. இது வந்து மேலே சிமெண்ட் ஷீட் போட்டு இது ஆங்கிள் போட்டிருக்குது எல்லாமே. ஹீட்டர் மாட்டிக்கலாங்க, எல்லாத்துக்குமே கனெக்ஷன் கொடுத்து வச்சிருக்காங்க போகிறாமே. வெளியில் அப்படியே வாஷ் பேசனும் கொடுத்துட்டாங்க. ஜலமூலைக்கு சேர்ந்த மாதிரி ஒரு தனி ஒரு போர் ஒன்று ஓட்டு வச்சிட்டாங்க இந்த ஊருக்குள்ளே. வீட்டுக்குள்ளே பாருங்க, அது கம்பர்சன் தனியாக இருக்குது. இந்த கம்பர்சன் அமுத்து அமுச்சு விட்டிங்கன்னா உங்களுக்கு அப்படியே மேலே தண்ணி ஆன் ஆகிக்கு. அது சுவிட்ச் வச்சுருக்காங்க. உள்ளுக்குள்ளேயே வந்து துவைக்கிற கல்லும் இருக்குது. ஜலமூலையில் வந்து ஒரு தண்ணி தொட்டியும் வச்சுருக்கிறாங்க. நல்ல தண்ணி பைப் கனெக்ஷன் வாங்கியாச்சு. திருமூர்த்தி மலை தண்ணி வந்துருங்க உங்களுக்கு. இந்த ஊருக்குள்ளே வந்து தண்ணி வந்து டெய்லியுமே வந்துருங்க. இந்த ஓட்டு வீடு முதற்கொண்டு செவுரு முதற்கொண்டு எல்லாமே சூப்பராக இருக்குது பார்த்துக்கோங்க. ஏழு சென்ட் இடத்துல ஒரு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி யூஸ் பண்ணுறக்கு ஒரு அருமையான ஒரு வீடு உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன் பார்த்துக்கோங்க.
இந்த போர்ட்டிகோலையே நீங்கள் கொண்டு வந்து கார் நிறுத்தலாம். ஒரு கார் நிறுத்தலாம். வெளியில் கொண்டு வந்து ரெண்டு கார் நிறுத்தலாம். மூணு கார் நிறுத்துறதுக்கு இடம் இருக்குது உங்களுக்கு வந்துட்டு. உடுமலைப்பேட்டைலாம் தெற்க ஒரு பன்னெண்டே கிலோமீட்டர் தாங்க. பள்ளவாளையம் சொல்லுவாங்க. அது கிழவரத்தலையில் தாங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு அமைதியான கிராமத்தில் வந்தால் போனால் தங்கறக்கோ இல்லை சொந்தமாகவே வச்சுக்கிறக்கோ நல்ல ஒரு பெரிய குடும்பம் வந்து தங்கறக்கோ உங்களுக்கு வீடு வேணும்னு நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீட்டை வந்து நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாங்க. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்குது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஃபைனல் ப்ரைஸை வந்து முப்பத்தாறு ரூபா சொல்லியிருக்காங்க. ஃபோன் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ரெண்டு ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பர்.